தெரியல பாரு, உடையுது பாரு.
இவன் ஏதோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி தெரில ப்ரோ, போதையில் வந்திருக்க மாதிரி இருக்கு ப்ரோ. ஆனால் இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா பிளான் பண்ண மாதிரி தான் இருக்குது. அங்கிட்டு போகிறான், இங்கிட்டு வரான். தற்கொலை திருடனாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்ல பார்க்கலாம், வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு தள்ளிட்டு போனான், திருப்பி சுற்றி வந்து அதே இடத்துல வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறான். அதுக்கு தள்ளிட்டு போன இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வரான் பாரு. வைக்கிறானா உள்ள, அவர் வரதை பார்த்துட்டான்.
ம்.
அதனால் உள்ளே வச்சுட்டு போய் பேப்பர் வேணத்தை எடுத்துகிட்டு வருவான் பாரு.
எடுத்துட்டு போயிருக்கான் பாத்தியா?
இல்லை, நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னு வச்சுக்கோ, மொத்தம் அவன் நடக்கிறதே வேற.
கிடைக்கட்டும். ஆள் இருக்கிற சைஸும் தள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா.
டேய் ஏய், இப்போ வண்டி எடு.
ஏய், செம்மையா சிக்கிட்டான்டா. ஆப்போசிட் கேமரா போனோம்னா செம்மையா சிக்கிட்டான்டா.
ஆமா, வா வா போலாம் வா.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம் இரு.
வா, இரு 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 இரு.
அப்புறம் அவன் ஏதோ பண்ண நினைக்கிறான்.
ஒன்றும் பண்ணல, திரும்புறான், ஸ்டார்ட் பண்ணான், அங்க சிக்கிட்டான்.
ஸ்டார்ட் பண்றான்டா.
அங்க ஃபேஸ் கேமரா இருக்கு.
ஓகேடா, ஆனால் வண்டியில் வேகமாக வரட்டிட்டு போனானே ஸ்டார்ட் பண்ணிட்டு.
ம். திரும்ப இங்கேயும் வரான்.
செத்தான்டா உங்க அம்மா கையில் கிடைக்கும்டா. அவன் எவ்வளோ ரவுண்ட் அடிக்கிறான் பாரு. ஆ.
ஃபேஸ் தெரியுதாடா? ஏய், காமிக்கிறதான்டா.